அந்தவராக இயேசு கிறிஸ்துவின் யோவன் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற ஜீவனுள்ள தேவன் இந்த நாளிலும் கூட நம்மோடு பேசுகிறார் யாரெல்லாம் சமாதானத்தை இழந்து கண்ணீரோடு கவலையோடு ஒவ்வொரு நாளும் உபத்திரவத்துல நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் எனக்குள்ளாக ஒரு சமாதானமே இல்லை என்னால சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவே முடியல குடும்ப சூழ்நிலைகள் இப்படியா இருக்கிறது பிள்ளைகள் நிமித்தமாக கணவன் நிமித்தமாக மனைவி நிமித்தமாக சொந்த பந்தங்களின் நிமித்தமாக வேலை செய்கிற இடத்தின் நிமித்த இருக்கிற இடங்களிலே பாதிக்கப்பட்டு உபத்வத்தில இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவராகி ஏசு கிறிஸ்து சொல்றா என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டு என்னிடத்துல வாருங்கள்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாளில அழைக்கிறாருங்க உலகத்துல நமக்கு எவ்வளவோ பெரிய பதவிகள் இருக்கலாம் பேர் இருக்கலாம் புகழ் இருக்கலாம் அந்தஸ்துகள் இருக்கலாம் ஐஸ்வர்யங்கள் இருக்கலாம் சமாதானத்தை கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் ஆண்டவராகி ஏசு மாத்திரம்தான் அவரிடத்துல வரும்போது இந்த உலகம் கொடுக்க கூடாத பரிபூர்ண சமாதானத்தை உங்கள் உள்ளத்திலே கொடுத்து நம்மை வாழ வைக்க அவர் அன்புள்ள தேவனாக இருக்கிறார் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பதவியில இருக்கிறவர்கள் எல்லாம் தங்களுடைய பதவிகளை வைத்து சமாதானத்தை இழந்தவர்களாக தற்கொலை செய்து கொண்டிருந்தான் தான் நிலைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஆனா நாமும் தேவனை நோக்கி பார்த்து ஆண்டவரே நீங்க சமாதானத்தின் தேவன் நீ சமாதான காரணராக சமாதான பிரபுவாக சமாதானத்தை கொடுக்கும்படியாக இந்த பூமிக்கு வந்த தேவன் சொல்லி யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுறீங்களோ இந்த நாளிலே அவர் உங்க வீட்டுக்குள்ளாக இறங்கி வந்து நீங்க எந்த இடத்துல இருந்து நெருக்கப்பட்டு கூப்பிட்டாலும் அந்த இடத்துல வந்து அந்த சூழ்நிலைகளை மாற்றி மாற்றி அந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை கொடுத்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க கத்தர் வல்லவராக இருக்கிறார் இந்த வார்த்தையின்படியாக நாம சமாதானத்திற்காக ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது போது உங்க வீடு முழுவதுமாக தேவ சமாதானம் இறங்கும் உங்க வீட்டுக்குள்ள வலை வருகிற அநேகர் இந்த வீடு சமாதானத்தின் வீடு என்று சொல்லத்தக்கதாக கத்தர் உங்கள் குடும்பங்களின் வீட்டையும் ஆசீர்வதிக்கும்படியாக நாம ஜெபிக்கலாமா கிருபேல தகப்பனே உண்மை நன்றியோடு துதிக்கிறோம் அந்தவரே சோதரிக்கிறோம் ராஜா என்னிடத்துல சமாதானம் உண்டு சொல்லி நீங்க அந்தவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் கூப்பிடுகிறீங்க அப்பா சமாதானத்தை இழந்த சூழ்நிலையிலே பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே கடந்து அவர்கள் வீடு முழுவதுமாக ஜெபிக்கிறேன் அப்பா சமாதான குலைச்சல்களை கொண்டு வருகிறதான சகல கிரியைகளும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினாலே குடும்பங்களை விட்டு வெளியேறுவதாக இல்லங்களை விட்டு வெளியேறுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சமா சமாதானத்தின் தேவன் குடும்பத்திலே சமாதானத்தை கொடுத்து இந்த வார்த்தையின் படியாக ஆசீர்வத்தை நடத்த வேண்டும் அடியாய் லேசு கிறிஸ்துவை நாமத்தினாலே ஜபிக்கிறேன் ஜீவனே ஆமே சமாதானத்தின் தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு சமாதானத்தை பெருக செய்து ஆசீர்வதிப்பாராக